தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு மீண்டும் ஸ்தோத்தரிக்கிறேன். யோசுவா ஏழு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் பதிவிலிருந்து எழும்பிவந்து பட்டணத்தை பிடிக்க வேண்டும், உங்கள் தேவனாகிய கர்த்தர் அதை உங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பார். ஒரு பட்டணத்தை பிடிக்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் ஜெபிக்கிற மனுஷன் இடத்துல மனுஷ இடத்துல கொடுத்துருக்காரு. நீங்க நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் தேவனுடைய சித்தம். ஆண்டவர் சொல்ற காரியத்தை பாருங்க. ஒரு பட்டணத்துடைய ஒழுக்கம், ஒரு பட்டணத்துடைய பாதுகாப்பு, ஒரு பட்டணத்துடைய அரசாங்கத்தின் கண்ணோக்கம் எல்லாமே உங்க ஜெபத்தினால கொண்டு வர முடியும்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த வசனம் சொல்லுது, பதவி இருக்கணும். அதாவது உங்களுடைய ஜெபத்துல நீங்க காத்திருந்து உங்களை தாழ்த்தி பட்டணத்துக்காக ஜெபிக்கும் பொழுது உங்களை எழும்பி அந்த பட்டணத்தை கை கொள்ள செய்வார். நீங்க கை கைப்பிடிக்கணும், அந்த பட்டணத்தை வந்து நீங்க சுதந்திரிக்கணும்னா ஏதோ எல்லா இடத்தையும் வளைச்சு போடணும்னு அர்த்தம் கிடையாது. ஆண்டவர் ஆளுகை செய்யணும்னு அர்த்தம். உங்க ஜெபம் உங்க பட்டணத்துடைய பாதுகாப்புக்கு பெரிய ஊன்றுகோலாக இருக்கும்.